ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Mahanadhi unexpected ட்விஸ்ட்டுங்க சீரியஸாக இது வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே போல் வந்துட்டு இப்போ போயிட்டு இருக்க ட்ராக் இருக்குங்க இல்லைங்களா, இதை நான் ஒரு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நார்மலாக வந்துட்டு அந்த நிச்சயதார்த்தம் முடிஞ்சிரும், ஸோ அதுக்கப்புறம் ரோ அந்த ராகினி அண்ட் காவேரி வச்சு நெகட்டிவாக மூவ் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். பட் இது வந்து அன்எக்ஸ்பெக்டட், அதாவது நிச்சயம் நின்னது ஒரு பக்கம் அப்படின்னா இப்போ போயிட்டு இருக்கு இல்லையா அந்த வீட்டில் சண்டை. ஸோ அதுவும் இல்லாமல் மறுபடியும் விஜய் அண்ட் காவேரிக்குள்ள அந்த சண்டை அந்த சண்டை இந்த இந்த சீன்ஸ்லாம் வந்து ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். நேற்று எபிசோட் செம்ம, அதை விட இன்னும் எபிசோடுமே ரொம்ப ஃபயராக இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்துட்டு அஜயோட அப்பா அம்மா வந்து வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல காவேரி வரும்போதெல்லாம் கிளம்புறதா கிளம்பிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக அந்த இடத்துல போயிட்டு இருந்தாங்க. செம்மையான எபிசோடு. அதுக்கப்புறம் விஜய் தான் வந்து கன்வின்ஸ் பண்ணி இருக்க வச்சாங்க. ஸோ அந்த இடத்துல காவேரியுடைய ஆட்டிடியூடுப்பா வேற லெவலு. அதே போல காவேரியுமே அவங்க வீட்டில் போயிட்டு உண்மை எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுறாங்க. அந்த கடத்தல் விஷயம்லாம் கூட இன்னைக்கு வந்து ஃபேமிலிக்கு வந்து தெரிய வந்துருச்சு. ஸோ கங்காவுக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் கங்காவுமே வந்துட்டு பசுபதி கிட்ட கொஞ்சம் டெரராக நடந்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஒரு முறை மிரட்டினதுக்கு கங்கா கோவப்பட்டாங்க. ஸோ இந்த விஷயம் தெரியுது அப்படின்னு சொல்லும்போது குமரன் கங்கா அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் காவேரிக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க, ஸோ பசுபதி எப்படி எதிர்க்க போறாங்கிறது ஒரு பெரிய சீன். அதே போல இந்த நிச்சயம் நின்னதுல யமுனாக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா அது உடனே கால் பண்ணிட்டு நிவின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நிவின் ஒரு பக்கம் வந்து சந்தோஷமா வராரு. ஸோ இந்த யமுனா நிவின் கதை என்னதான் பாஸ், அந்த ஒரு கதையுமே கொஞ்சம் நகர்த்தி விடுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இதெல்லாம் தாண்டி ட்ராக் வந்தாச்சு. எஸ், விஜய் அண்ட் காவேரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை. ஸோ கோவத்தில் வந்துட்டு விஜய் சொல்லியிருப்பாரு, ஸோ என்ன என்ன ரியல் லைஃப் ரியல் லைஃப் நினைச்சிட்டு இருக்கேன், என்ன கொஞ்ச நாள் தானே, அதுக்கப்புறம் விட்டுட்டு போதானே போற அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாரு. சீரியஸாக அந்த எபிசோட் நான் அந்த டைம் பார்க்கும்போதெல்லாம் பா நீ வீட்டை விட்டு வெளியே போயிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ப்ரோமோவே வந்தாச்சு. எஸ், காவேரி வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி, அதாவது இந்த மாதிரி ஏழு மாதம் எட்டு மாதம் இந்த மாதிரி கெடு வச்சுட்டுலாம் என்னால் இருந்திருக்க முடியாது. ஸோ நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாராளமாக கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஒரு ஃபயர், இப்படி தான் போயிடணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் எனக்கு தெரிஞ்சு விஜய் கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்துருவாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இன்னும் காவேரி கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். ஏன்னா பசுபதி மேலே இருக்கிற எல்லா உண்மைகளுமே சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு இந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி தாத்தாக்கு சொல்லி புரிய வைக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு தாத்தா ஓரளவு கன்வின்ஸ் ஆவாருன்னு தெரியல. ஸோ அவர்கிட்ட சொல்லி புரிய வச்சாரு புரிய வச்சாங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு பக்கம் கன்வின்ஸ் ஆயிடுவார். ஸோ எப்படி திருப்பி காவேரி வர போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தாத்தா தான் கொண்டு வருவார்னு நினைக்கிறேன். ஸோ விஜயன் காவேரி இந்த இஷ்யூ எப்படி சால்வ் ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. பர்சனலாக எனக்கு வந்து இந்த ஒரு ட்ராக் ரொம்பவே பிடிச்சிருக்கு. மகாநதியில் கொஞ்ச நாள் அப்படியே டல்லாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ எந்த ஒரு சீன்ஸுமே ரொம்ப ஸ்டோரி மூவ் பண்ணாம, பட் இந்த ஒரு ட்ராக்ல வந்து இவ்வளோ அழகாக வந்து ஸ்டோரி மூவ் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஸோ அப்கமிங்குமே நிறைய ஃபயராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய சீன்ஸ் வந்து காம்பினேஷனாக வந்து எடுத்திருக்காங்க. ஸோ பசுபதி, நிவின் அண்ட் விஜயன் காவேரிலாம் வச்சு. ஸோ அதுக்கான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் வந்து நான் ஓவராலாக கலெக்ட் பண்ணி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் செப்பரேட்டாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். எனிவே இந்த ஒரு ட்ராக் நான் அன்எக்ஸ்பெக்டட். ஸோ ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. விஜயன் காவேரி ஃபேன்ஸ் வருத்தப்படுறீங்களா என்ன, இது மாதிரி பிரியிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு? அப்பெல்லாம் இல்லைங்க, இது வந்து ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்கும். ஸோ ரெண்டு பேர் பிரிஞ்சுட்டு மறுபடியும் சேரும்போது ஒரு ஒரு குட்டி குட்டி ஃபைட்டு இதெல்லாம் நல்லா தான் இருக்குது பார்க்கறதுக்கு அப்படிங்கிறதான். ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க எபிசோட்ஸ். ஸோ டி டிஆர்பி அப்போ தான் வரும் அப்படிங்கிறதான். ஸோ ஆட்டோமேட்டிக்காக டிஆர்பி வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்ன எபிசோட்ஸ் அந்த அளவுக்கு தரும். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.